அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்களிலே ஈதுல் அல்ஹா என்ற ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த ஹஜ்ஜி பெருநாளை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம என்ன செய்ய வேண்டும், எதற்காக இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பதை அல்லாஹ் திருக்குரானில் சொல்லும் பொழுது, ஒளித்து கப்பீருல்லாஹ அலாமா ஹதாக்கும் ஒல அல்லக்கும் தஷ்குரூன், உங்களுக்கு நேரான வழியை அல்லாஹ் காட்டி இருக்கிற காரணத்தினால் அவனை பெருமைப்படுத்துவதற்காக. இந்த பெருநாள் எதுக்கு என்று கேட்டால் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். எதுக்காக பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு நேர் வழியை காட்டியிருக்கிறான். இந்த நேர் வழி வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடைக்காத ஒரு நேர் வழி நமக்கு கிடைத்திருக்கிற காரணத்தினால் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காகவும், ஒல அல்லக்கும் தஷ்குரூன், அதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் இந்த பெருநாள் வழங்கி இருப்பதாக திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான் என்று சொன்னால் இந்த பண்டிகையை எப்படி கொண்டாடுவது என்பது உட்பட அனைத்துக்குமே அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான். உலகத்தில் எல்லா மக்களும் பலவிதமான கொண்டாட்டங்களை கொண்டாடி வருகிறார்கள். ஒரு குடும்ப சம்பந்தமான கொண்டாட்டங்கள், ஒரு ஊர் சம்பந்தமான கொண்டாட்டங்கள், ஒரு மத சம்பந்தமான பண்டிகைகள் என்று பலவிதமான கொண்டாட்டங்களை மனிதர்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறார்கள். பொதுவாக கடைபிடிக்கிற நிலையிலிருந்து மாறி இந்த கொண்டாட்டம் என்று வரும் பொழுது நிறைய வரம்பு மீறுகிறார்கள். கொண்டாட்டம் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அல்லது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அல்லது எங்கள் சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பிறருக்கு என்னென்ன துன்பங்கள் வருகிறது, இடையூறுகள் வருகிறது என்பதை கவனிக்க மாட்டார்கள். நாங்கள் எங்கள் சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி யார் எக்கேடு கெட்டால் என்ன என்கிற மனநிலையில்தான் எல்லா கொண்டாட்டங்களும் அமைந்திருக்கிறது. எந்த ஒரு கொண்டாட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் என்ன செய்வாங்கன்னா தனக்கு கேடு செய்யக்கூடிய காரியங்களை செய்வார்கள், அல்லது அடுத்தவருக்கு கேடு செய்யக்கூடிய காரியங்களை செய்வார்கள். எந்த ஒரு கொண்டாட்டத்திலுமே மதுபானங்கள் பரிமாறப்படுகிறது. எந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்தினுடைய முழு அர்த்தமே எங்கே இருக்கிறது? போதையில் இருக்கணும். அந்த போதையை அனுபவிக்கிறது தான் அந்த கொண்டாட்டத்தினுடைய அர்த்தம் என்கிற அடிப்படையில் தான் திருவிழாக்கள், பண்டிகைகள் எல்லாம் உலகத்தில் நடக்கிறது. இஸ்லாம் மார்க்கம் அதை முற்றிலுமாக தடுக்கிறது. நீங்கள் கொண்டாடுவதற்காக வேண்டி இது போன்ற உங்களுக்கு கேடு செய்கிற எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் செய்யக்கூடாது என்று காட்டித் தருகிற ஒரே மார்க்கம் வந்து இஸ்லாம் தான். நமக்கு கேடு செய்வது மாத்திரம் இல்லாமல் பிறருக்கு கேடு செய்வது. கொண்டாட்டம் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் வெடிகளை வெடிப்பார்கள். அந்த வெடிகளை வெடிப்பதன் மூலமாக நமக்கும் கேடு இருக்கிறது. நம்முடைய வீடுகள், குடிசைகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகக்கூடிய நிலைமையும் ஏற்படுகிறது. உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. நம்முடைய பொருளாதாரமும் விரயமாக ஆகிறது. காற்று மாசுபடுகிறது. நகரமே குப்பை கூளமாக மாறிவிடுகிறது. இப்படி தெரிஞ்சிருந்தும் கூட நான் எனக்கு சந்தோஷமா இருக்கிறது, எனக்கு சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி யாருக்கு என்ன கேடு வந்தால் எனக்கு என்ன என்கிற மாதிரி தான் எல்லா விழாக்களும் எல்லா கொண்டாட்டங்களும் அமைந்திருக்கிறது. அப்போ கொண்டாட்டம் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் பிறருக்கு என்ன செய்கிறது என்பது பிரச்சனையே கிடையாது. நான் சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி யாரை வேண்டாலும் கஷ்டப்படுத்துவேன், யாருக்கு வேண்டாலும் தொல்லை கொடுப்பேன், யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த ஒரு மனநிலையில் தான் எல்லா கொண்டாட்டங்களையுமே மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் மார்க்கத்துடைய பண்டிகை எப்படி இருக்கிறது? இந்த ஹஜ் பெருநாளை எடுத்துக்கொண்டாலும் சரி, நோன்பு பெருநாள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் நம்ம செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால் அதிகாலையில் வந்து அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம், இறைவனை வணங்குகிறோம், கடவுளை வழிபடுகிறோம். அப்போ கடவுளை இறைவனை வழிபடுதல் என்பதில் வந்து யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சல் கிடையாது, யாருக்கு எந்த விதமான கேடும் கிடையாது. அப்போ அல்லாஹ்வை வழிபட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பக்தியை போதிக்கக்கூடியதாக இந்த இஸ்லாமிய பண்டிகைகள் இருப்பதை நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு பிறகு நம்ம இப்போ இந்த பண்டிகையில் செய்யக்கூடிய காரியம் என்னன்னு கேட்டால் நல்லா சாப்பிடுவது, தொழுகிறோம், சாப்பிட்றோம். இதை தவிர இஸ்லாமிய பண்டிகைகள் ஏதாவது இருக்குதா? ஆடல் இருக்குதா? பாடல் இருக்கிறதா? கச்சேரி இருக்கிறதா? கரகாட்டம் இருக்கிறதா? குரவங்குறிச்சி டான்ஸ் இருக்கிறதா? இதெல்லாம் என்ன நன்மை? இதுகளையெல்லாம் கொண்டாட்டம் என்ற பெயரில் செய்கிறார்கள். இதனால் அது செய்கிறவர்களுக்கு என்ன நன்மை, மக்களுக்கு என்ன நன்மை? ஒரு நன்மையும் கிடையாது. செய்கிறவர்களுடைய பொருளாதார நாசமாகவும் பிறருக்கு வந்து என்ன செய்யும், பலவிதமான கேடுகளை ஏற்படுத்தும் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடி முடித்த பிறகு இந்த சுகாதார அமைப்புகள் என்று உலகம் பூரா வைத்திருக்கிறார்கள். அந்த சுகாதார அமைப்புகள் என்ன செய்வாங்கன்னா, மறுநாள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுவார்கள். என்ன அறிக்கை? இன்றைக்கு வந்து காற்று இந்த அளவுக்கு மாசுபட்டிருக்குது, ஒரு பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம், கொண்டாடி முடித்த பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் நேற்று இருந்த தரத்தில் இன்றைக்கு அந்த காற்று இருக்க மாட்டேங்குது. நேற்று எப்படி அந்த காற்று சுத்தமாக இருந்ததோ அந்த மாதிரி இல்லாமல் காற்று மாசுபட்டு போயிருக்கிறது. அந்த மாசுபட்ட காற்றை நம்ம சுவாசிப்பதனால் நமக்கும் கொண்டாடியவர்களுக்கும் சேர்த்து அது கேடு ஏற்படுகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சில பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது அரசாங்கத்திலிருந்து என்ன செய்வார்கள்னா சில முன்னெச்சரிக்கை அறிவிப்பெல்லாம் செய்வார்கள். அந்த கேடு செய்யக்கூடிய காரியங்களை தடுப்பதற்கு பதிலாக சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன செய்யுங்க, நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, இத்தனை மணிக்குள்ள அந்த கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தரத்தில் இந்த டெசிபல்ல அந்த வெடியை வெடித்துக் கொள்ளுங்கள், அக்கம் பக்கத்தில் பெரிய ஆட்களை வச்சு வெடித்துக் கொள்ளுங்கள், குடிசைக்கு பக்கத்தில் வெடிக்காதீர்கள், இதெல்லாம் சொல்லி அதை எப்படி நடத்த வேண்டும் என்று அறிவுரை சொல்கிற அளவுக்கு தான் ஒரு பண்டிகை வந்து பயங்காட்டக்கூடியதாக இருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி சில கொண்டாட்டங்களின் போது இந்த பெயிண்டுகளை பயன்படுத்துங்கள், கொண்டாட்டம் என்கிற பெயரில் மைகளை அள்ளி வீசுகிறார்கள். நல்ல சட்டையை போட்டு ஒருத்தன் போவான், அவனுடைய உடம்புல என்ன செய்வாங்க, அந்த மையை தடை விட்டு மையை பூசிடுவாங்க, கலர் பொடி வண்ணப்பொடிகளை தூவார்கள், வண்ண சாயங்களை பிச்சு அடிப்பார்கள். அந்த புது ட்ரெஸ்ஸு போட்டு வந்துக்கிறவனுக்கு தான் அதனுடைய வழி தெரியும், இப்போதான் சட்டையை போட்டு வரோம் இந்த மாதிரி ஆக்கி விட்டாங்களேன்னு. ஆனால் நம்ம கொண்டாட்டம்ங்கிறதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், யார் மேலே வேண்டாலும் வண்ணத்தை பூசுவோம், எந்த வழிபாட்டு தலத்தையும் வேண்டுமானாலும் நாங்கள் என்ன செய்வோம், காவி கலரை பொடியை தூவோம் என்றெல்லாம் நடக்கிற ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். எந்த அளவுக்கு நடக்கிறது என்று சொன்னால், பள்ளிவாசல் வழியாக நீங்கள் வந்து அந்த கொண்டாட்டம் வருகிற காரணத்தினால் உங்களுடைய பள்ளிவாசலுக்கெல்லாம் நீங்கள் போர்வையை போர்த்தி கொள்ளுங்கள், ஏன்னா எங்கள் மக்கள் வந்து சாயம் அடிப்பார்கள், எங்கள் மை பூசுவார்கள், அதனால் உங்களுடைய பள்ளிவாசலுக்கு வந்து மறுபடியும் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி வரும், அதனால் ஒரு துணியை போட்டு என்ன செய்யுங்க பள்ளிவாசலை போத்திக்கிறங்கன்னு சொல்லும் அளவுக்கு இது கொண்டாட்டமா? இது அறிவார்ந்த ஒரு செயலா? நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறாருந்தா நல்லா சாப்பிடுங்க, உண்ணுங்க, பருகுங்க, புத்தாடை அணிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எந்த கடவுளை நம்புறீங்களோ அது போய் வழிபடுங்க, பூஜை செய்யுங்க, ஏதாவது அந்த மாதிரி செய்யணுமே தவிர தனக்குத்தானே கேடு விளைவிக்கக்கூடிய காரியத்தையும் உலக மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய காரியத்தையும் பண்டிகை என்ற உடனே பர்மிஷன் மாதிரி நினைச்சிடுறாங்க. பண்டிகைன்னா என்னது, என்ன வேணாலும் செய்ய, அடுத்தவரை பற்றி கவனிக்க வேண்டியதில்லை. ஆனால் இஸ்லாம் நம்மளை என்ன மாதிரி நெறிப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், இமாத்தத்துல் அதா அனி தரீக்கி சோபத்து மினல் ஈமான். நீங்கள் மூமின் இஸ்லாத்தில் இருப்பதாக இருந்தால் இஸ்லாத்துடைய ஒரு கிளை என்ன தெரியுமா? ஒரு தெருவுல கிடக்கிற மனிதனுக்கு தொல்லை தருகிற ஒரு பொருளை அப்புறப்படுத்துவது இஸ்லாத்துக்கு அடையாளம். நீங்க ஒரு முஸ்லீமாக இருந்தால் ரோட்ல ஒரு கல் கிடக்கிறது, பார்த்துட்டு போக முடியாது, ஓரமாக எடுத்து போடணும். ஒரு முள்ளு கிடக்கிறது, நம்ம வந்து அதுலேருந்து நகர்ந்து சென்றால் மாத்திரம் பத்தாது, இந்த முள்ளுல வந்து அடுத்தவன் யாரையும் மிதிச்சிடக்கூடாது, பிறருக்கு அந்த முள்ளினால் காயம் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த முள்ளை நீங்க நகட்டி வைக்கணும். இதெல்லாம் ஈமானின் ஒரு கிளை. இஸ்லாம் எப்படி நமக்கு மாற்றி தருகிறது என்று சொன்னால், நீ கேடு செய்யறது தனி விஷயம், கேடு செய்கிற விஷயத்தை கண்டால் அப்புறப்படுத்துன்னு சொல்லுது.
ரோட்டில், சாலையில், பொது இடங்களில் பிறருக்கு கேடு தரக்கூடிய விஷயங்களை நீ கண்டால் அதை அப்புறப்படுத்தினால்தான் நீ முஸ்லீம்னு அர்த்தம். முஸ்லீமுடைய அடையாளம், முஸ்லீமுடைய கிளை, ஈமானுடைய கிளைகளில் ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி சொன்னார்கள், ஒரு மனிதர் இருந்தார். அவர் வீதியில் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மரம் வளைந்து என்ன செய்யறதுன்னா போகிற வர ஆட்களில் தலையில் இடிச்சுக்கிட்டே இருக்கிறது. ரோட்டில் மரம் வளர்ந்துருக்கிறது. அந்த மரம் வந்து செங்குத்தாக வளராமல் கொஞ்சம் சாய்வாக வளர்ந்திருக்கிற காரணத்தினால் போகிற வார மக்கள் தலையில் அது இடிக்கிறது. இதை பார்த்து ஒரு ஆள் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அந்த மரத்தை மக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிற பகுதி அந்த கிளையை வெட்டி விடுறாரு. இதை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, இப்படி ஒருத்தர் கடந்த காலத்தில் இருந்தார், அவர் இந்த மரம் வந்து மக்களுக்கு இடைஞ்சல் பண்ண காரணத்தினால் அதனுடைய கிளைகளை வெட்டி விட்டாரு. இதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சாங்கிறாங்க. அடுத்தவனுக்கு தொல்லை தரக்கூடிய ஒன்றை அப்புறப்படுத்தின காரணத்தினால அல்லாஹ் வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அப்போ ஒரு முஸ்லீம் வந்து எல்லா நாட்களையும் அடுத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாதவனாக இருப்பதோட எந்த இடத்துல அதிக தொந்தரவு மனுஷன் பண்ணுவானோ, இயல்புல அப்படி ஆக்கப்பட்டிருக்கிறதோ, கொண்டாட்டத்தின் போது கொண்டாட்டம்னு வந்துட்டு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் மக்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தப்பான ஒரு எண்ணம். அதை திருத்த வேண்டும், அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யாதீங்க, இதெல்லாம் நீங்கள் சந்தோஷமா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிறீங்க. எந்த சமுதாயம் இந்த பண்டிகையின் போது நம்ம நடக்கிற மாதிரி நடக்க முடியல அவங்களால. நம்ம பண்டிகை என்று சொன்னால் எந்த காற்றும் நாளைக்கு மாசுபடாது. நேற்று இருந்த காற்றுடைய அந்த தன்மை என்ன, இன்னைக்கு உள்ளது என்ன தெரியாது. வீதிகள் எல்லாம் குப்பை ஆகாது. எந்த நாள்லையும் பெருநாள் அன்னைக்குன்னு தனியாக கேடுகள் ஏற்படாது. அப்போ அந்த மாதிரி நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளோ அழகான மார்க்கத்தெல்லாம் தந்திருக்கிறான். பேசிக்கிலேயே நம்மளுக்கு அந்த எண்ணத்தை உண்டாக்கி மற்றவர்கள் செய்கிற காரியம் முற்றிலுமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒதுங்கி இருக்கிறோம், முற்றிலுமாக ஒதுங்கி இருக்கிறோம், எந்த ஒரு பிறருக்கு தொல்லை தராம. அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி நம்ம அல்லாஹ் பெருமைப்படுத்தணும். எப்படி பெருமைப்படுத்தணும்? அல்லாஹ் அழகான மார்க்கத்தை கொடுத்துருக்கிறாய், இந்த பண்டிகையை கூட வேற யாருக்கும் கொடுக்காத முறையில் சிறந்த முறையில் கொடுத்துருக்கிறாய். இந்த பண்டிகை வெளியிலேருந்து ஒருத்தன் பார்த்தான் என்று சொன்னால் என்ன அறிவார்ந்த பண்டிகை, எவ்வளோ அற்புதமான பண்டிகை. இதனால் யாருக்கும் இந்த முஸ்லீம்கள் இந்த பண்டிகை கொண்டாடுவதனால இந்துக்களுக்கு பிரச்சனை இல்லை, கிறிஸ்துவர்களுக்கு பிரச்சனை இல்லை, நாத்திகருக்கு பிரச்சனை இல்லை, எந்த மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற அளவுக்கு ஒரு பண்டிகை இருக்குமானால் அது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தத்தானே வேணும். இப்படிப்பட்ட ஒன்றை பெருமைப்படுத்த வேண்டும். உங்களுக்கு மழை ஆரம்பித்து விட்ட காரணத்தினாலையும் நீங்கள் போய் குர்பானி கொடுக்க வேண்டி இருக்கிற காரணத்தினாலையும் உரையை நான் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தொழுகைக்கு பிறகு துவா ஏற்றுக்கொள்ளப்படுற என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான பிரார்த்தனைகள் இருந்தால் நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு கலைஞ்சு போங்க.